தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, நெல்லை பாளையங்கோட்டை அடுத்த திம்மராஜபுரம் அரசு பள்ளி வளாகத்தில் துப்பாக்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. நெல்லை பாளையங்கோட்டை அடுத்த திம்மராஜபுரம் அரசு பள்ளி வளாகத்தில் துப்பாக்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தூய்மை பணியின் போது கிடைத்த துப்பாக்கி தோட்டாவை பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தொடர்பான விவரம்.
நிச்சயமாக மாலதி, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை திம்மராஜபுரத்தில் அரசு நடுநிலை பள்ளி ஒன்று செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பள்ளியில் தேர்தல் நேரத்தில் வாக்குச்சாவடி அமைப்பது தொடர்பாக தேர்தல் பணிகள் செய்தத அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அதன் பேரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பள்ளி வளாகத்தில் தேர்தல் பணிக்காக தயார் செய்யும் பணியில் அலுவலர்கள் ஈடுபட்டனர். அப்போது அந்த பள்ளி வளாகத்தில் தூய்மை பணியாளர்கள் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது பழைய ரக துப்பாக்கியில் பயன்படுத்தக்கூடிய தோட்டா ஒன்று கிடைத்துள்ளது. இதனால் அந்த தோட்டா குறித்து தூய்மை பணியாளர்கள் விவரம் தெரியாத நிலையில் அதனை பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அவர் கொடுத்துள்ளார். ஆனால் அது துப்பாக்கியில் பயன்படுத்தப்படும் தோட்டா என்பது குறித்து ஆசிரியருக்கும் புரிதல் இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் அவர் அந்த தோட்டாவை தனது அறையில் வைத்திருந்தார். ஒரு கட்டத்தில் அது தோட்டா என்பது தெரிய வரவே பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு நேரடியாக சென்று அதை ஒப்படைத்துள்ளார். தொடர்ந்து மாநகர போலீஸ் கமிஷனர் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் துணை போலீஸ் கமிஷனர் வினோத் சாந்தாராம் மேற்பார்வையில இன்ஸ்பெக்டர் முத்துகணேஷ் விசாரணை நடத்தி கொண்டு வருகிறார். அந்த தோட்டா காலாவதியான தோட்டாவா அல்லது வேறு யாராவது துப்பாக்கியால் சுட்டு பழகினார்களா என்பது தொடர்பாக தான் தற்போது விசாரணை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தற்போது அந்த நவீன ரக அதனை பயன்படுத்தக்கூட முடியாத நிலையில மர்ம நபர் அதனை வீசி சென்றிருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவித்து வருகிறார்கள். எனினும் அந்த பகுதியில் வந்து சரித்திர ப பதிவேடு குற்றவாளிகள் யாரும் இருக்கிறார்களா என்பது தொடர்பாகவும் பாளையங்கோட்டை போலீசார் தங்கள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கள்ள துப்பாக்கி என்பது விற்பனை திருநெல்வேலி மாநகர பகுதியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் அந்த கள்ள துப்பாக்கியை விற்பனை செய்த நபர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் தற்போது தோட்டாக்கள் ஆங்காங்கே கிடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நெல்லை மாநகராட்சி பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலதி.
நெல்லையில் பள்ளி வளாகத்தில் கண்டெடுக்கப்பட்ட துப்பாக்கி தோட்டா தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.